வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனுடைய அடுத்த பகுதி இது. சமீபத்தில் வந்து இந்த திருச்செந்தூர் யானை வந்து அதனுடைய பாகனையும் அவருடைய உறவினரையும் தாக்கி ஒரு ஒரு படுகொலை செய்ததாக ஒரு செய்தி அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கிய சம்பவம் அது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த யானைக்கு மதம் பிடிக்கலை. ஆனால் வந்து அந்த உறவினர் போய் அதுக்கு செல்ஃபி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் அதை செல்ஃபி எடுத்து அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. இப்போ மனுஷனுக்கு தான் அந்த செல்ஃபி மோகமே தவிர அந்த யானைக்கு வந்து அந்த செல்ஃபி மோகம்லாம் இல்லை, அது இரிட்டேட் ஆகிடுச்சு. ஆனால் அது வந்து ஒரு நியூஸ் கிடையாது. நம்மளுடைய பகுதி வந்து என்னென்னா, அந்த யானை வந்து தன் தான் செய்த அந்த கோபத்தில் செய்த காரியத்துக்காக சாப்பிடாம ரொம்ப சோகமாக இருக்கிறதா அந்த விலங்கியல் டாக்டர் வந்து சொல்கிறார். அவருடைய யானையுடைய மனநிலைமையை மனநிலைமையை பரிசோதித்து அவர் என்ன சொன்னார்னா, தான் செய்ததுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த யானை வந்து ரெண்டு மூணு நாளாக சாப்பிடல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு செய்தார். அப்போது ஒரு கோபத்தில் வந்து ஒரு ஆக்ஷன் நடந்து போகுது, ஒரு காரியம் நடந்து போகுது அப்படின்னா, மனிதன் வந்து கோபப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சிடறான். அப்போது வந்து அது அதனுடைய விளைவுகள் வந்து சின்ன காரியமோ பெரிய காரியமோ கோபத்தோடு எழுந்தால் இந்த வருத்தத்தோடு உட்கார வேண்டியிருக்கும் அப்படின்றது கூட சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், சாந்தமும் லேకపోతే சௌக்கியம் லேது அப்படின்ற இது தியாகராஜருடைய ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு. அதே மாதிரி தான் நம்மளுடைய வாலி கூட என்ன சொல்லுவார்னா, மனத்தாலும் கோபம் வளர்த்தாலும் பாவம். ஏன்னா அந்த கோபம் வந்து ஒரு சின்ன விஷயத்தில் கோவப்பட்டால் கூட அது வார்த்தைகள் மூலமாகவோ இல்லை காரியங்கள் மூலமாகவோ எப்படியான ஒன்று வெளிப்பட்டுடும். அது இப்போ இன்றைக்கி இல்லைன்னா கூட ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட ஏதோ ஒரு வடிவில் வந்து வெளிப்பட்டுடும் அப்படின்றது தான் அந்த பாட்டினுடைய ஒரு அர்த்தம். ஆனால் நம்ம இதை பற்றிலாம் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா யானை வருத்தத்தோடு இருந்ததுன்னா அது ஒரு ஐந்தறிவு உள்ள ஒரு விலங்கு, அதனால் அது வருத்தப்படலாம், சாப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு ஆறறிவு இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம செய்கிறத ஒரு நியாயப்படுத்தி அது வந்து அதுக்கு வந்து ஒரு வருத்தப்படவும் போகிறதில்ல. ஏன்னு கேட்டால் எதுக்கு செஞ்சேன்னா இதெல்லாம் இப்படிலாம் நான் பாதிக்கப்பட்டேன் அதனால் செய்தேன் அப்படின்னு ஒரு பதில் வந்து வந்துடும் அப்படின்றது தான். எதுவாக இருந்தாலும் நம்ம இதை வந்து மாற்றிக்கிட்டோன்னா எல்லோருக்குமே நல்லது அப்படின்ற ஒரு கருத்தில் தான் இந்த பதிவை நான் பதிவு செய்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.